தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் தவக்காலத்தின் நான்காவது வாரத்தின் திங்கட்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் நம்பிக்கையே உங்களுடைய வாழ்வின் அடித்தளமாக இருக்க வேண்டும். நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை எங்களுக்கு ஆண்டவருடைய அன்பை உணர்த்துகின்றது, ஆண்டவருடைய தொடுகையை உணர்த்துகின்றது, ஆண்டவருடைய குணமாக்குதலை உணர்த்துகின்றது. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களை பார்த்து சொல்லுகின்றார், அடையாளங்களையும் அரும் செயல்களையும் கண்டால் அன்றி நீங்கள் நம்பவே மாட்டீர்கள். ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, நம்பிக்கையோடு நாங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது, நம்பிக்கையோடு ஆண்டவரை நாங்கள் பற்றி பிடிக்கின்ற பொழுது, நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது ஆண்டவர் எங்களுக்கு அருள் புரிகின்றார். அவருடைய அருளாலும் ஆசீராலும் எங்களை நிறைத்து எங்களுக்கு தன்னுடைய அன்பை பொழிகின்றார். பலர் என்னிடம் செப உதவிகள் கேட்டு வரும் பொழுது நான் சொல்லுகின்ற ஒன்றே ஒன்று என்னவென்றால், ஆலயத்திற்கு சென்று நற்கருணை ஆண்டவரை சந்தியுங்கள், நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து நற்கருணை உட்கொண்டு திருப்பலியிலே பங்கு கொள்ளுங்கள், ஒவ்வொரு நாளும் குடும்ப செபமாலை சொல்லுங்கள். அப்பொழுது ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் எங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். நீங்கள் ஆலயம் செல்லுங்கள், ஆண்டவருக்கு முன்னால் ஒரு சில மணி நேரங்கள் செலவிடுங்கள். ஆண்டவருக்கு தெரியும் உங்களுடைய உள்ளத்தின் வேதனை என்ன, உள்ளத்தின் வேண்டுதல் என்ன, உள்ளத்தின் தேவை என்ன என்பது ஆண்டவருக்கு தெரியும். நாங்கள் சொல்லாமலே ஆண்டவருக்கு தெரியும். ஆகவே நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் ஆண்டவரிடம் செல்ல நாங்கள் ஆயத்தமாகுவோம். பயம் கொள்ள வேண்டாம், பீதி கொள்ள வேண்டாம், அச்சம் கொள்ள வேண்டாம், வேண்டுதல் கிடைக்காது என்று நினைக்க வேண்டாம். ஆண்டவர் தருவார், நிச்சயமாக எங்களுக்கு கொடுப்பார், உங்களுடைய வேண்டுதல்களை கேட்பார், கேட்டு எங்களுக்கு மனம் இறங்குவார். இந்த உயரிய நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்காலத்திலே நாங்கள் ஆண்டவரோடு பயணமாகுவோம். அன்னை மரி மூலமாக நம்பிக்கையாளர்களாக நாங்கள் ஒரு மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.